காமராசர் கவிதை. அவருக்கு புகழ்ந்தால் பிடிக்காது, வார்த்தைகளில் அவருக்கு கவனம் எப்போதுமே மக்கள் நல செயல்களில். அவருக்கு புகழ்ந்தால் பிடிக்காது, வார்த்தைகளில் எப்போதுமே கவனம் அவருக்கு மக்கள் நல செயல்களில். வயிற்றில் சுமந்து வாழ்வு தந்த தாயும் வறிய நிலையில் வாழும் மக்களும் அவருக்கு ஒன்றுதான், ஒன்றுதான். வயிற்றில் வாழ்வு தந்த தாயும் வறிய நிலையில் வாழும் மக்களும் அவருக்கு ஒன்றுதான், ஒன்றுதான். நேர்மையால் எதிரிகளையும் வென்றவர். நேர்மையால் எதிரிகளையும் வென்றவர். ஒரு கோவில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு சர்ச் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஒரு பள்ளி திறந்தால் கடவுளுக்கே மகிழ்ச்சி என்னும் அன்பு மொழியை சொன்னவர். சிட்டியின் சுப்ராயனோ கிராமத்து குப்ராயனோ யாவரும் சமம் என்று சமதர்மத்தை படைத்தவர். சிட்டியின் சுப்ராயனோ கிராமத்து குப்ராயனோ யாவரும் சமம் என்று சமதர்மத்தை படைத்தவர் அவர். இன்று கல்வி வளர்ச்சி நாள், காமராசர் பிறந்த நாள், நமக்கெல்லாம் சிறந்த நாள். நன்றி, வணக்கம்.
Good, nice.